Sindhu Bhairavi today episode Siva மகா கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சின்றது இல்லையா? பெரியம்மா மட்டும் இல்லைன்னு நம்ம எந்த நிலைமையில இருந்திருப்போன்ட்டு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்கன்றாங்க. அதெல்லாம் யோசிச்சிருந்தா நீங்க ஏன் இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ண போறீங்கன்றாங்க. பெரியம்மா இல்லைன்னா நம்ம என்ன ஆயிருப்போன்ட்டு நினைச்சாலே அவ்வளோ கஷ்டமா இருக்கு. மாமா கூட சேர்ந்து தேவையில்லாத வேலைகளை பண்ணிட்டு இருந்தீங்க, அப்புறம் நடக்கிறதே வேறையா இருக்குமான்றாங்க. நானும் போனா போட்டுன்னு பார்த்தா ரொம்ப தான் போய்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. நான் பெரியம்மா கிட்ட இதை சொல்லாம விட மாட்டேன், சொன்னா அவங்கள பத்தி எந்த அளவுக்கு அவங்க கேவலமா நினைப்பாங்க தெரியுமான்றாங்க. உங்க முகத்துல காரி துப்புவாங்க, அந்த அளவுக்கான ஒரு கேவலமான வேலையை தானே நீங்க பண்ணியிருக்கீங்கன்றாங்க. உடனே வந்து சிவா போத நிப்பாட்டுங்க, மூணு பேருக்கு சொல்லிக்கிறேன், மறுபடியும் நீங்க ஏதாச்சும் வந்து கேவலமான வேலையை பண்றதுன்னு தெரிஞ்சிச்சு அப்புறம் இருக்கு, நீங்க வேற ஒரு சிவாவை பார்க்க வேண்டியதா இருக்கும்ட்டு கோவமா அந்த இடத்துல சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே வந்து என்னக்கா இப்படியே போச்சுன்றாங்க. ச்சே, அது சிவாக்கு எப்படா தெரிஞ்சுதுன்றாங்க. எப்படியோ அவன் தெரிஞ்சுக்கிட்டாங்க, இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. போயும் போய் சிவா கிட்டே சொன்னா அவன்றாங்க. அக்கா நம்ம கிட்ட சொன்னானேன்னு விடுங்க, தப்பி தவறி அன்னபூரணிக்கு இது தெரிஞ்சிருச்சு நம்ம இந்த வீட்டிலே இருந்திருக்க மாட்டோன்றாங்க. மாமா நீங்க பண்றதுனால ஒவ்வொரு டைமும் நான் தான் வந்து அடி வாங்கிட்டு இருக்கேன் அண்ணங்கிட்ட. அம்மா நீ முதல்ல மாமா கூட சேரத நிப்பாட்டுமா அப்படின்ட்டு ஐஸ்வர்யா ரொம்ப கோவமா திட்டிட்டு போயிடுறாங்க. அக்கா என்னக்கா ஆளுக்கு இப்படி சொல்றாங்க, என்னதான் பண்றதுன்னு வாங்க. டேய் பாத்துக்கலாம்டா, கண்டிப்பா உங்களுக்கு சரியான ஒரு பாடத்தை நம்ம கத்துக் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மகன் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு இசக்கி ஆமாக்கா விடக்கூடாது, கண்டிப்பா நம்ம யாருன்றது அவங்க எல்லாருக்கும் காமிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இசக்கி வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர வைக்கிறாங்க. உடனே வந்து சொல்லுங்க பாஸ் என்ன விஷயம் பண்ணணுன்றாங்க. இவன் தான் சம்பத்து, இவனை நீங்க கத்தியால குத்தி கொலை பண்ணணுன்றாங்க. குத்திட்டு ஆறுமுகம் தான் இதை பண்ணான்னு சொல்லிட்டு கத்திட்டு போயிடணுன்றாங்க. என்ன நான் சொன்னது புரிஞ்சுதா? பக்காவா பண்ணிடுறோம். டே இங்க பாருங்க, சொதிப்பிட்டீங்க அவ்வளோதான், கரெக்டாக இந்த விஷயத்த நீங்க பண்ணி முடிக்கணும், கவலையே பட வேண்டாம், கண்டிப்பா கரெக்டாக நாங்கள் பண்ணி காரியத்தை கச்சிதமா முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரின்றாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்புறமா சிந்து கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கவும் சிவா அங்கே வராங்க. சிவா வந்த உடனே பார்த்தீங்கன்னா யார் நினைக்கிறாங்க, டாக்டர் நீ ஆன்றாங்க. ஆமா எங்க போய்கிட்டு இருக்க? கோவிலுக்கு. சரிவா நானே உன்னை ட்ராப் பண்றேன்னு வாங்க. உடனே சந்தோஷமா உண்மையை சொல்லிட்டு இருக்க, உண்மையை தான் சொல்றேன்னு வாங்க. என்னால நம்பவே முடியல டாக்டர், அவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா எனக்கு அப்படின்றாங்க. சரி வான்றாங்க. சீட் பெல்ட் போட்டுக்கோன்றாங்க. அப்புறமா சீட் பெல்ட்டுமே போட்டுக்கிறாங்க. உடனே வந்து மழை வருதான்னு பாக்குறேன் டாக்டர். ஏய் நல்லா வெயில் காயுது, மழை போய் எப்படி வரும், ஏன் மழை வரணும்னு நினைக்கிறேன்? ஏன்னா நீ ஏன் என்னை கூட்டிட்டு போறல, இதை விட சந்தோஷம் வேற என்ன வேணும் சொல்லு, என்னால என்ன சொல்றதுன்னு தெரியல, மனசே அவ்வளோ நிறைஞ்சு போயிருக்கு எனக்குன்றாங்க. எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு மனசுல இருக்கிற எல்லா ஆசைகளுமே சொல்றாங்க. சிவா சிந்து வந்து இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கா, நம்ம அவளை கார்ல கூட்டிட்டு போனதுக்கு இவ்வளவு சந்தோஷப்படுறாளே அப்படின்ட்டு சிவாவுமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி ஆமா என்ன உண்டு வேண்டியதில்லை அப்படின்றாங்க. நீ ஹாஸ்பிட்டல் இருந்தபோது உனக்காக நான் வேண்டிக்கிட்டேன்றாங்க. சரி என்ன வேண்டியதில்லை? அதெல்லாம் சொல்ல முடியாது, அது என்ன எனக்குள்ள மட்டும்தான் இருக்கணும், சொன்னா அது பலிக்காது டாக்டர்ன்றாங்க. சரி டாக்டர் எனக்கு வேலை இருக்கு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி டாக்டர் நீ பார்த்து பத்திரமா போ அப்படின்றாங்க. சரி ஓகே சிந்து பார்த்து பத்திரன்றாங்க. உடனே சிவா சிந்துவை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா கோர்ட்ல வந்து சிந்துவோட கேரக்டரை பத்தி ரொம்ப தப்பு தப்பா பேசுனாங்க இல்லையா, அவங்க அந்த இடத்துக்கு வராங்க. அதை சிவா பார்த்துட்டு இவன் எதுக்காக இங்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்றாங்க. பார்த்தா ஸ்னேகா அந்த ஆள்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே பயங்கர ஷாக்கு சிவாக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல, இவன் எதுக்காக இங்க வந்தான் அப்படின்ற மாதிரிதான் ரொம்ப அதிர்ச்சியோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய சிவா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்பட்டு சிவா எல்லாத்தையுமே ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஸ்னேகா அந்த இடத்துக்கு வருவாங்க. அதை பார்த்து என்ன இது ஸ்னேகா கிட்ட பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஸ்னேகா இருந்துட்டு எப்படியோ நான் சொன்ன மாதிரி எல்லா விஷயத்தையுமே காரியத்தை கச்சிதமா முடிச்சிட்டீங்கன்றாங்க. இப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்குன்றாங்க. உடனே வந்து இங்க பாருங்க மேடம், என்னால பிரச்சனை எந்த பிரச்சனையும் வராது. அந்த சிந்துவை கோர்ட்ல அவ்வளோ கேவலமா பேசுனீங்க, இனியும் நான் சொல்ற சில விஷயங்களை பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்ம நினைச்சது நடந்துரும்ன்றாங்க. கண்டிப்பா நான் பண்ணிடுறேன் மேடம், நீங்க கவலையப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்தாங்க இதை பணத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. சிவா அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. ச்சே, இந்த அளவுக்கு கேவலமானவளா, நான் எந்த அளவுக்கு இந்த சினேகா நல்லவன் நினைச்சேன், ஆனா இவ என்னடா இந்த அளவுக்கு மோசமானவளா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவளால நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, இந்த அளவுக்கு தரம் கெட்டு போயிருக்காள் இவ அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்முடைய சிவா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கிருந்து பேசி முடிச்சுட்டு போனது சிவா வந்து ரொம்ப கோவமா கார் எடுத்துட்டு கிளம்பலான்னு வெளியே வருவாங்க. அப்ப சிந்து பார்த்தீங்கன்னா மண் சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் அவங்களோட வேண்டுதல் போல, அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே சிவா ஃபீல் ஆகுறாங்க. கார்ல அந்த வேண்டுதலை சொன்னா நிறைவேறாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எனக்காக இவ்வளோ கஷ்டமான ஒரு பரிகாரத்தெல்லாம் இவ செய்யறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களெல்லாம் நினைச்ச சிவா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இந்த அளவுக்கு நல்ல ஒரு சிந்துவை கஷ்டப்படுத்தணும் அவளுக்கு எப்படி மனசு வருது அப்படின்ட்டு சிவாவுமே ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா சிவா வந்து ஹாஸ்பிட்டல் போறாங்க. உடனே வந்து நீங்க வேற ஒரு பேஷண்ட்டை வர சொல்லுங்கன்னுவாங்க. சிவா பார்த்ததும் வா சிவா, நீ வரமாட்டியோன்னு ஒவ்வொரு நாளும் நான் ஏங்கிக்கிட்டு இருந்தேன், ஆனா நீ எனக்காக வந்திருக்கேன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குன்றாங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுன்றாங்க. சார் நீங்க வெளியே வெயிட் பண்ண சொல்லுங்க பேஷண்ட்டை, பத்து நிமிஷம் கழிச்சு அனுப்புங்க. சரி ஓகே மேடம்ன்றாங்க. உடனே சொல்லு சிவா என்ன விஷயம்ன்றாங்க. இங்க பார், உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லையா, இந்த அளவுக்கு கேவலமா நடந்திருக்க, நான் என்ன பண்ண, அந்த லாயர் இருக்கான்ல அவங்ககிட்ட சிந்துவை பத்தி தப்பு தப்பா கேரக்டரை பத்தி சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்க, உனக்கு அசிங்கமா இல்லை, நான் அப்படி எதுவும் பண்ணலையேன்றாங்க. போதும் நிப்பாட்டு, அப்படி எதுவும் பண்ணலன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்றாங்க. சொல்ற எல்லா விஷயங்களுமே சொல்லிட்டு இப்ப எதுவுமே சொல்லலைன்னு சொல்றியே, கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமா இல்லையா, இப்படி பேச உனக்கு எப்படி மனசு வருது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப கேவலமா அந்த இடத்துல வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை விட வேற கேவலம் கண்டிப்பா வேற எதுவுமே இருக்கவே இருக்காது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு அந்த இடத்துல பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சிவா இருந்துட்டு நான் எல்லா ஆதாரத்தோட தான் வரேன், கோவில் அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தே இதெல்லாம் பொய்யா, நீ ஒரு பொண்ணு தானே, நீ ஒரு பொண்ணா இருந்துட்டு சிந்துவோட கேரக்டரை பத்தி இப்படி பேசிட்டு இருக்க, சிவா நான்லாம் எதுவும் பண்ணல சரியான்றாங்க. பண்ண தப்புக்கு அந்த சிந்து தண்டனை அனுபவிக்கிறான்றாங்க. சிந்து நல்லவன் மாதிரி உங்ககிட்ட காட்டிக்கிறா, நீ அவளை நம்பாத அப்படின்வாங்க. கோவப்பட்டு சிவா ஸ்னேகா கன்னத்துல பலாறு இழுத்து விடுறாங்க. ரெண்டு டைம் பலாறு பலாறு இழுத்து விடுறாங்க. அப்படியே கீழே விழுந்துருவாங்க. உடனே வந்து இங்க பாரு, சிந்துவை பத்தி இன்னும் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட தப்பா பேசுனேன் அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்றாங்க. போனா போட்டு நான் ஒவ்வொரு முறையும் போய்கிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சிவா இருந்துட்டு. உடனே வந்து ஸ்னேகா இருந்துட்டு சிவான்றாங்க, நான் உனக்கு உண்மையை தெரியப்படுத்துறேன், நான் சொன்ன நீ நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த அட்வொகேட்டவே வர சொல்றாங்க. அவங்கள பார்த்ததுமே ஸ்னேகா எப்படி இவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல இருக்காங்க. உடனே வந்து இங்க பாருங்க எல்லா உண்மையும் சொல்லுங்கன்றாங்க. ஸ்னேகா மேடம் சொல்லி தான் எல்லா விஷயமும் நான் பண்ணேன் அப்படின்ட்டு எல்லா உண்மைகளும் ஒத்துக்கிறாங்க. இப்ப என்ன சொல்ல போற ஸ்னேகான்றாங்க. நீ ஒரு பொம்பளை தானே, இந்த அளவுக்கு கேவலமா நடந்திருக்கே, உனக்கு அசிங்கமா இல்லை அருவருப்பா இல்லை அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உன்னை என்னவோ நினைச்சேன், ஆனா இந்த அளவுக்கு மோசமானவளா இருப்பன்ட்டு கொஞ்சம் கூட நான் நினைச்சே பார்க்கலன்றாங்க. எப்படிதான் ஒரு பொண்ணை இந்த அளவுக்கு அசிங்கமாவும் கேவலமாவும் பேச மனசு வருதுன்ட்டு எனக்கு கொஞ்சம் கூட புரியல அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒருத்தியவனை காதலிச்சேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அசிங்கமாகவும் அருவருப்பாகவும் இருக்கு ஸ்னேகான்றாங்க. சிவா இங்க பாரு, நான் தான் இதை பண்ணேன், ஏன்னா அந்த சிந்துவை பார்க்க பார்க்க எனக்கு கோவம், அதனால தான்றாங்க. அதனால என்ன வேணும்னாலும் பண்ணுவியா? இங்க பாரு, சிந்துவை விட நல்லவ வேற யாருமே இல்லை, அந்த அளவுக்கு நல்ல ஒரு பொண்ணு. ஆனா நீ என்னடனா இந்த அளவுக்கு ஒரு மோசமான வேலையை பண்ணிட்டு இருக்க. இனிமேல் சிந்துவுக்கு எதான நீ ஒன்று தொல்லை கொடுக்கறதுன்னு தெரிஞ்சிச்சு கண்டிப்பா நான் உனக்கு சும்மா விட மாட்டேன், நான் யாருன்றதை நீ இன்னொரு முகத்தை பார்த்துருவேன்றாங்க. என்ன சிவா, அவளுக்காக நீ என்னையும் அழிச்சிட்டு என்கிட்ட இப்படி பேசுற? ஆமா, சிந்துவுக்கு எதனா ஒண்ணுன்னா நான் வந்து நிப்பேன்றாங்க. தேவையில்லாம சிந்துவனை கஷ்டப்படுத்துறது காயப்படுத்துறதுன்னு தெரிஞ்சிச்சு அப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் ஸ்னேகா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சிவா கண்டிச்சிட்டு இருக்காங்க. நானும் பூனை போட்டுன்னு பார்த்தா ஒவ்வொரு முறையும் நீ தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. ஒரு பொண்ணா இருந்துட்டு நீ ஏன் இந்த அளவுக்கு மோசமா பிஹேவ் பண்றேன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு மாறி மாறி சிவா வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து சிந்துவை பத்தி ஏதாச்சும் தப்பா பேசுனா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்றாங்க. நீ பழைய ஸ்னேகாவே இப்போ இல்லை, நீ முழுசாவே மாறிட்டேன்றாங்க. அடுத்தவங்க என்னென்ன பண்ணலான்னு தான் நீ குறிக்கோளோட யோசிச்சுட்டு இருக்க. சிந்து இடத்துல இருந்து யோசிச்சு பாரு, அவளும் ஒரு பொண்ணு, நீ ஒரு பொண்ணு. சிந்து ரொம்ப நல்லவ, ஆனால் அவளோட கேரக்டரை பற்றி கோர்ட்டில் அந்த அளவுக்கு கேவலமாக பேசியிருக்கச்சு, உன்னால நினச்சா அருவருப்பாக இருக்குது. இவன் கூட சேர்ந்துட்டு கூட்டம் அடிச்சிட்டு இருக்கல, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றதே இல்லை. ஆமாம், நான் அவளை அப்படி தான் பண்ணுவேன், நீ எனக்கு வேணும், ஜென்மத்திலேயே நான் உனக்கு கிடைக்க மாட்டேன் ஸ்னேகா. அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் இன்னியோட அந்த எண்ணத்தை நீ அழிச்சுக்கோ சொல்லிட்டு சிவா ரொம்ப கோவமாக கிளம்பி போகிறாங்க. அதனால ஸ்னேகா ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா சிந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சந்தோஷத்தோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து காயத்ரி ரொம்ப கவலையோடு இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இந்த கல்யாணம் வேண்டாம், என் பையனை கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க, எனக்கு என் பையனுடைய உயிர் தான் முக்கியம், இப்போதைக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொன்ன எல்லா விஷயங்களுமே காயத்ரி நினச்சி கவலைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க.
பைரவி வந்து என்னாச்சு காயத்ரி, ஏன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கன்றாங்க. இல்லை நீ என்னுடைய ராசி சரியில்லை, பார்த்தீங்கல்ல, ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை மட்டும்தான் வருது. இங்கே பாரு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா வேணும்னு பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி அதே மாப்பிள்ளை கூட உனக்கு நிச்சயதார்த்தம் நடந்த கல்யாணமும் நல்லபடியாக நடக்கும், நான் இருக்க, நீ கவலைப்படாதன்றாங்க. காயத்ரி நீ ஏன் சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்க, வந்து சாப்பிடுவா, நீ சந்தோஷமா இரு. சந்தோஷமா என்னால் இருக்கவே முடியல, நீ ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாங்க. என்னால் வீட்டில் அம்மா அண்ணன் எல்லாருக்குமே கஷ்டம் தானேன்றாங்க. இதுக்கு இந்த ஒரு கல்யாணம் தேவையான்னு தோணுது. இங்கே பாரு, அப்படி நினைக்காத சரியா, கண்டிப்பாக வந்து உனக்கு கல்யாணம் நடக்கும், நான் இருக்கும் போது நீ கவலையப்படாத. நாளைக்கு மாப்பிள்ளையுடைய அப்பா அம்மா கிட்ட போய் நான் பேசுகிறேன், கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும், நான் வந்து அவங்க கிட்ட பேசி கல்யாணத்தையும் நடத்தி வைக்கிறேன், அதை விட்டுட்டு இதை ஃபீல் பண்ணாத அப்படின்ட்டு காயத்ரியை சமாதானப்படுத்துகிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.